அனைவருக்கும் இனிய குடியரசு தின நல்வாழ்த்துக்கள். நம்மில் பெரும்பான்மையானவருக்கு குடியரசு தினத்திற்கும் சுதந்திர தினத்திற்கும் வேறுபாடு தெரியாமல் இருக்கக்கூடியவர்கள் இருக்கிறார்கள். மேடைகளில் சிலர் பேசும் பொழுது கூட குடியரசு தினத்தை சுதந்திர தினம் என்றும் சுதந்திர தினத்தை குடியரசு தினம் என்றும் மாறி மறந்து சொல்வதுண்டு. ஆக குடியரசு தினம் என்றால் என்ன, சுதந்திர தினம் என்றால் என்ன என்பதை நாம் தெரிந்து கொள்ள வேண்டும். குடியரசு தினம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறில் அறிவிக்கப்பட்டது. சுதந்திரம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழு ஆகஸ்ட் பதினைந்தில் அறிவிக்கப்பட்டது. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி நாற்பத்தி ஏழுக்கு பிறகு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி ஐம்பது ஜனவரி இருபத்தி ஆறு வரை இந்த குடியரசை அறிவிப்பதற்கு, குடியரசு என்றால் என்ன என்று பார்த்தால் ஒரு கான்ஸ்டிடியூஷன், நம்ம நாட்டுக்கென்று நாம் வரையறுக்கக்கூடிய ஒரு சட்டத்திட்டம், அரசியல் அமைப்பு. அதற்கு முன்னால் ஆங்கிலேயர்களுடைய அரசியல் அமைப்பை தான் நாம் பின்பற்றி வந்து கொண்டிருந்தோம். பிறகு மிகப்பெரிய ஒரு குழு ஏற்படுத்தப்பட்டு அந்த குழுவிற்கு தலைவராக அண்ணல் டாக்டர் அம்பேத்கர், அமெரிக்காவிலே படித்த அவர்களை தலைவராக கொண்டு ஒரு பெரிய குழு அமைக்கப்பட்டு இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள், இரண்டு வருடங்கள் பதினோரு மாதங்கள் நூற்றி அறுபத்தி ஆறு நாட்கள் அந்த அரசியல் அமைப்பை உருவாக்கி முடித்த நாள் ஜனவரி இருபத்தி நாலு. ஜனவரி இருபத்தி நாலில் முடித்து முடிந்துவிட்டது அந்த பணி. உடனே அது குடியரசு நாளாக அறிவிக்க வேண்டும், கான்ஸ்டியூஷனை ஏற்படுத்த வேண்டும், அரசியலமைப்பை ஏற்படுத்த வேண்டும். ஆனால் அந்த குழு என்ன முடிவெடுக்கிறது என்று சொன்னால், ஜனவரி இருபத்தி ஆறை நாம் குடியரசு நாளாக அறிவிக்கலாம் என்று முடிவெடுக்கிறது. காரணம் என்ன என்று பார்த்தால், ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பதிலே சு பூரண சுயராஜ்யம் என்ற மிகப்பெரிய ஒரு கொள்கை ஏற்படுத்தப்பட்டது. ஆங்கிலேயர்கள் நம்மை ஆட்சி செய்து கொண்டிருந்த காலகட்டத்திலே அடக்குமுறையில் இருந்த இந்த இந்தியா மீண்டு வருவதற்காக பூரண சுயராஜ்யம் என்ற கொள்கையில் ஒரு பெரிய உறுதிமொழியை அண்ணல் காந்தியடிகள் அவர்கள் ஏற்படுத்துகிறார். அதாவது பொருளாதாரம், அரசியல், ஆன்மீகம், கலாச்சாரம், இந்த நான்கிலும் நாம் விடுதலை பெற வேண்டும். இந்த நான்கில் தான் ஆங்கிலேயர்கள் ஆதிக்கம் செலுத்துகிறார்கள். அதிலிருந்து நாம் விடுதலை பெற வேண்டும் என்ற ஒரு பூரண சுயராஜ்யத்தை ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி முப்பது ஜனவரி இருபத்தி ஆறிலே காந்தியடிகள் அறிவிக்கிறார். இந்த அரசியலமைப்பு எழுதி முடிக்கப்பட்டது ஜனவரி இருபத்தி நான்கு. அதனால் இந்த குழு முடிவு செய்து பூரண சுயராஜ்யத்தை பற்றி முன்னால் பேசிய காந்தியடிகள் ஜனவரி இருபத்தி ஆறு அன்று பேசியிருக்கிறார். ஆகவே ஜனவரி இருபத்தி ஆறை நாம் குடியரசு நாளாக நாம் கொண்டாடுவோம் என்ற ரீதியிலே அந்த குழு முடிவு செய்து ஜனவரி இருபத்தி ஆறு என்று குடியரசு நாளாக இன்று வரை கொண்டாடப்படுகிறது.
வெளிநாடுகளிலிருந்து மிகப்பெரிய தலைவர்கள் எல்லாம் அந் அந்த நாளிலே வரவழைக்கப்படுகிறார்கள். குடியரசு தலைவர் கொடியை ஏற்றுகிறார். மிகச்சிறப்பாக அந்த நாள் கொண்டாடப்படுகிறது. ஆகவே ஒரு நாட்டினுடைய சட்டத்திட்டங்களை, இந்தியாவினுடைய சட்டத்திட்டங்களை, அந்த குடியரசு பெற்ற அந்த நிலைகளை நாம் அறிந்து நாட்டினுடைய சட்டத்திட்டங்களுக்கு உட்பட்டு இந்த நாட்டை மதித்து நடக்க வேண்டும். நம்மளுடைய பிள்ளைகளுக்கும் நம்மளுடைய மாணவர்களுக்கும் அந்த நிலையை சொல்லி நாட்டை பற்றிய ஒரு மிகப்பெரிய ஒரு ஈடுபாட்டோடு, நாட்டின் மீது ஒரு பற்றோடு வாழ்வதற்கான ஒரு வழிவகை செய்ய வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறேன். அனைவருக்கும் குடியரசு தின நல்வாழ்த்துக்கள்.